ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க ஐ ஃப்ளோட்டர்ஸ்க்கு என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஐ ஃப்ளோட்டர்ஸ்னா என்ன அப்படின்றதுக்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கண்ணினுடைய விழித்திரைக்கும் கண்ணினுடைய லென்ஸுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜெல்லி மாதிரியான அமைப்பு தான் வந்து விட்ரியஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விட்ரியஸ்ல நைன்டி பர்சன்டேஜுக்கு மேலே வாட்டர் தான் இருக்கு, அதாவது நீர் தான் இருக்கு. அதுக்கு அடுத்து அதிக அளவில் இருக்க பெர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா கொலாஜன் அப்படின்ற புரதம் இருக்கு. இதுதான் உங்களுக்கு கண்ணுக்கு தேவையான புரதச்சத்தை வந்து கொடுக்குது. அதுக்கடுத்து மிக குறைந்த அளவில் உப்பு, சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து கண்ணை உங்களுக்கு நல்லா தெரிய வைக்கிறதுக்கும் புரத சத்துக்களை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு உதவுது. ஸோ இதுல ஏற்படக்கூடிய ஒரு சுருக்கம் தான் உங்களுக்கு இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸை வந்து உருவாக்குது. eye floaters எப்படி இருக்கும், எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பூச்சி புழு மாதிரி தெரியும். நல்லா பிளைன் பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு இந்த நூல் தொங்குற மாதிரி, நூல் மடிஞ்சிருக்க மாதிரி, பூச்சி இருக்க மாதிரி இந்த மாதிரி தெரியும். இதை வந்து eye floaters அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சிலருக்கு ஃப்ளாஷ் அடிக்கும், ஒயிட் கலராவோ பிளாக் கலர் ஷேடாவோ தெரியும். ஸோ இந்த மாதிரி தெரியறது தான் eye floaters அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம வீட்லயே வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு சில உணவுகள் இருக்கு, அது சாப்பிட்டோம்னா நம்மளால சரி பண்ண முடியும். சில சத்துக்களும் உடம்புக்கு தேவை, இதையும் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதை தாண்டி எப்போ நீங்க டாக்டரை பார்க்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்றேன். இந்த eye floaters வர்றதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒன்று ஏஜ் ஃபேக்டர். உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே இந்த ஜெல்லி மாதிரியான விட்ரியஸ் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அதனால அங்கங்க வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து தெரியும், கண்ணில் நீங்க பார்க்கும்போது தெரியும். ஒரு சிலருக்கு தூக்கம் இல்லாதனால கூட இது வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கு மன அழுத்தம், ஓவர் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா கூட இது உருவாகுமா. ஒரு சிலர் நல்லா கண்ணை கசக்குனாங்க, எப்போ பாரு கசக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு கண் எரிச்சல் இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு கூட உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால இந்த eye floaters வந்து உருவாகும். சரி, இதை சரி பண்றதுக்கு என்ன உணவுகள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா எலும்பு சூப் வந்து நீங்க சாப்பிடலாம். கீரை வகைகள் நீங்க எதுனாலும் கண்ணுக்கு நல்லது செய்யக்கூடிய அனைத்து விதமான கீரைகளும் நீங்க எடுத்துக்கலாம். எல்லா கீரைகளுமே கண்ணுக்கு நல்லது. நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். நிறைய பேர் சொல்றது வந்து இந்த பைனாப்பிள் எடுத்துக்கலான்றாங்க. பைனாப்பிள்ல புரோமெலைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்கு, இது வந்து உங்களுக்கு சூப்பரா வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பப்பாயாவும் எடுத்துக்கலாம், பப்பைன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு, இதுவும் உங்க இந்த eye floaters பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர என்ன மாதிரியான சத்துக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா விட்டமின் சி தேவை, விட்டமின் டி தேவை, ஜிங்க் தேவை, காப்பர், மெக்னீசியம். இது கூட சேர்ந்து முக்கியமானதா புரோட்டீன் இருக்க உணவுகள் வந்து நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில நாட்கள்ல ஒரு சில வாரங்கள்ல இது சரியாயிடலாம். ஒருவேளை இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு மாத கணக்குல இருக்கு, எப்போ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, ஒரு சிலதான் அங்கங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த புழு பூச்சி நூல் தொங்குற மாதிரியான விஷயம் வந்து நிறைய தெரிஞ்சிச்சு அப்படின்னா, சடனாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லது அந்த ஷேடோ சுத்தமாக வந்து பிளாக்காவோ ஒயிட்டாவோ அதிக அளவில் வந்து கண்ணை மறைக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கணும். கண்ணில் வலி இருந்துச்சுனாலும் நீங்கள் டாக்டரை பார்க்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் அப்படின்னா நான் சொன்ன இந்த சத்துக்களையும் இந்த உணவுகளையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமா என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும் அப்படின்னா சேனலை Subscribe பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.